இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா யாராச்சும் ஒருத்தர் கைட் பண்ணாமல் இருக்க முடியுங்களா?
ஓகே.
தன்னிச்சையா தன்னிச்சையாங்கிறாங்க. தன்னிச்சையானா அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல போய் புகார் கொடுத்துருப்பாங்க. அதை விட்டுட்டு எல்லாரும் வண்டி வச்சு பஸ்ஸு வச்சு அப்படி வந்து இங்கே வந்து இறங்குறாங்கன்னா யாரோ ஒருத்தரோட கைடன்ஸ்
அவங்க வந்து என்னன்னா, அந்த யூடியூப் சேனல்ல ஏற்கனவே பார்த்தா அவர் அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிற அவரே பார்த்தா என்னன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாரி நம்ம வந்து ஒரு மீட்டிங் போக இருக்கோம். இதுக்கு வந்து நீங்க இப்ப அடுத்த ஒரு வீடியோ போடுறப்ப சொல்றாங்க என்ன அப்படின்னா, இந்த மீட்டிங்க்கு வந்து வர்றப்ப நீங்க அந்த பன்னு, அப்புறம் வந்து இந்த கொடையெல்லாம் எடுத்துட்டு வாங்க. குறிப்பா வந்து இப்ப ரொம்ப
இல்லை, அதெல்லாம் எண்ட், அதெல்லாம் கடைசிங்க. இதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதாவது பத்தொம்போதாம் தேதி எஃப்ஐஆர் போட்டாலும் இவங்க மீட் பண்ணது இருபத்தொம்போதாம் தேதி தான்.
ஓ ஆ.
பத்து நாள் கேப் இருந்தது. அதுக்கு இவங்க வந்து தேவர் ப்ரிப்பேரிங் தம்செல்ஸ். அது முதல்ல வந்து கூட்டம், அதாவது இப்படி காமிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாத்தையும் வர வைக்கிறதுக்கு அந்த க்ரௌன் மெம்பர்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் ரூபா கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த க்ரௌன் மெம்பர்ஸ் வர வைக்கிறதுக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து டாப் லேயர்ல இருப்பாங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் இது வந்து ஒரு பிரமிட் மாதிரி, முதல் வருஷம் சேர்றவங்க ஒரு பத்தாயிரம் பேர் தான் இருந்திருப்பாங்க. செகண்ட் வருஷம் ஒரு பத்து லட்சம், அதுக்கப்புறம் அது எக்ஸ்போனன்ஷியலாக போக ஆரம்பிச்சிடும். அந்த பத்து லட்சம் பேரும் நாலு நாலு பேர் எடுத்தாங்கன்னாவே நாற்பது லட்சம் பேர் சேர்ந்துடும். அது அப்படி அப்படி போட பிரமிட்ஸ். இவங்க முதல் வருஷம் வந்து சேர்ந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்திருந்தவங்க ஏன் அந்த அம்மா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபான்னு சொல்லுதுன்னா, அந்த அம்மா முதல் வருஷம் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்துருக்கும்.
ஓகே.
ஒரு லட்சம் போட்டாவே ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் போட்டு அந்த அம்மா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாரிச்சிருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த நாலு லட்சம் சம்பாரிச்சவங்க சரி நம்ம நம்ம வருமானம் கட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மெசேஜும் அனுப்பிச்சு விட்றாங்க.
ஓகே.
ப்ளஸ் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நாங்கள் ரெஜிஸ்ட்ரி வச்சுருப்போம், அதை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணுவோம், உங்கள் அட்டண்டன்ஸை செக் பண்ணுவோம், நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு அடுத்து பின்னாடி பணம் வருங்கும்போது எல்லாம் வந்து பயந்து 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 வராங்க.
ம். ம். ஆமா.
அதுலேயே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு கீழே டவுன் லைன் டவுன் லைனில் இருக்கிறவங்களாம் புதுசாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்கள் தான் கூப்பிட்டுட்டு வரணும், வரும்போது குடும்பத்தோடு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாதிரி குடும்பத்தோட குடும்பத்தோடலாம் வந்தது தான் அந்த கூட்டம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அரசாங்கத்துக்கு இது தெரியாமலாம் இல்லைங்க. அரசாங்கம் நாலு செக்ஷனில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறேங்க. எனக்கு இப்போ இன்னும் உங்களுக்கு செய்தியில் மீடியாவில் வந்து நாலு செக்ஷன் என்னன்னு தெரியல, எனக்கு அந்த நாலு செக்ஷன் என்னன்னு தெரியுங்க. அந்த நாலு செக்ஷன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும்போது பாருங்க, அதில் ஒரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு வந்ததுக்கான ஒரு செக்ஷன் இருக்கு. இவங்க எல்லாத்தையுமே இப்படி பொய்யான இதை சொல்லி வற்புறுத்தி கூப்பிட்டு வந்ததுக்கான செக்ஷன் இருக்கு.
ஓகே. ஓகே. சோ அவங்க வந்து அத கூப்பிடுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீ- நீங்க சொல்றப்ப பேட்டிகள்ல சொல்லியிருந்தீங்க. வற்புறுத்தி கூட்டு வந்திருக்காங்க. அதாவது வாட்ஸ்அப் மெசேஜ்ல வந்து இதுல நீங்க வந்தா இல்லாட்டி உங்களுக்கு வரக்கூடிய பணம் க- வந்து கட் ஆயிடும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அ இப்போ நார்மலா அது ஏன் பீப்புள் சைட்ல இருந்து ஏன் அதுல கிட்டத்தட்ட ஒரு அவர் சொல்ற கணக்குப்படியே பார்த்தா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்கன்னா, அதுல இருந்து ஒருத்தர் கூட ஏன் இன்னுமே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாம இருக்காங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி அந்த இதுல நியூஸ்ல பாக்குற ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இல்ல அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லேர்னரா வந்து சேர்ந்தேன். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன ஆனிச்சுன்னா, நான் வந்து முந்நூறு ரூபாய் என்னமோ அந்த பேக்கேஜ் கட்டினேன். அதுக்கப்புறம் ஒயிட் ஸ்கிரீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னு சில குறைகளும் இருக்கு. அந்த மாதிரி இதுல இருந்து ஏன் ஒருத்தரும் குறைகள் இது வரைக்குமே சொல்லவே இல்ல?
இல்லைங்க, இப்போ இவங்க இதுக்கு முன்னாடி அந்த we three online டிவின்னு நடத்தியிருந்தாங்க இல்லைங்க, அதில் நிறைய மோசடி செஞ்சு அதில் எங்கிட்ட சில ஆடியோஸ் எல்லாம் கூட இருக்குதுங்க.
ஓகே.
அந்த இப்போ நீங்கள் சொல்கிற குருஜியுமே அதே மாதிரி அந்த சத்யானந்துங்களா அவரும் பேசின ஆடியோ எல்லாம் கூட எங்கிட்ட இருக்குதுங்க.
ஆ. Okay, okay.
அதுல சில பேர்லாம் வந்து பயங்கரமா கேட்டிருக்காங்க. அதுல நிறைய ஏமாத்துனதுக்கு அப்புறம் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிஷன்ஸ் நீ படிச்சியா, நீ கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது கண்டிஷன்ஸ் படிச்சியா? அங்கேயும் இதே தான், இதே வந்து டேப்லெட்டு தான், டேப்லெட்டை வந்து அதே மாதிரி வித்துருக்குறாங்க. அதுல சில நபர்கள்லாம் இந்த சத்யானந்த் கிட்ட இந்த டேப்லெட் வந்து ஒரு ஒரு நூறு ரூபாய்க்கு கூட இது இருக்காது, இதை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு எல்லாம் கூட கேட்டிருக்காங்க.
Okay.
ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க பிஎம்டபிள்யூ வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டெல்லாம் இது பண்ணீங்களே, பிஎம்டபிள்யூ யாருக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு இதெல்லாம் கொரோனா டைம்லயே மோசடி பண்ணியிருக்கிறாங்க.
Okay, okay.
இது வந்து இதுக்கு முந்தின நிறுவனம். அது மூடினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புகாரா வருங்க. இப்போ ஹிஜாவுல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி, அது வந்து ஆனால் ஆக்சுவலாக பத்தாயிரம் கோடி மோசடி. அதுல அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆரம்பிச்சு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு மட்டும் யாருமே உங்களுக்கு புகார் கொடுக்கல, ஏன்னா காசு கொடுத்துட்டு இருப்பாங்க. என்னைக்கு க்ளோஸ் பண்றாங்களோ அன்னைக்கு தான் வந்து மக்கள் வந்து புகார் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இவர் குருஜி, இவர் தான் தெய்வம் அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க இல்லைங்க, குலதெய்வம்ட்டுலாம் சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் இன்னும் சொல்லணும் அப்படின்னா, my V three திராவிட கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருங்க, நீங்க தான் சிஎம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஆ.
உண்மையாலுமே இதெல்லாம் கமெண்ட்ல இருக்கு, நான் உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன் பாருங்க அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க.
ஆ.
நீங்க சிஎம் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு.